கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 49ஆம் அதிகாரம் அதன் 14, 15 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். 15. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடும் என்னோடும் பேச விரும்புகிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம நிறைய சமயங்களில் நம்ம நிறைய நெருக்கப்படும் பொழுது அந்த நெருக்கத்தில் தேவனிடத்திலிருந்து எந்த பதிலும் வரலை அப்படின்னும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரா, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரா அப்படின்னு நினைக்கிறோமா? ஆமாம் தானங்க. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்களேன். நம்ம ஜபிக்க ஜபிக்க அந்த ஜெபங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்? கர்த்தர் என் கூடவே இருக்கிறார், அவர் என்னை கைவிடலை, அவர் என்னை விட்டு விலகலை அப்படின்னு சொல்லி அறிக்கை செய்கிறோம். ஆனால் சில சமயங்களில் நம்முடைய ஜெபங்கள் எவ்வளவு நம்ம கூக்குரலிட்டோம், எவ்வளவு ஜெபித்தோம், எவ்வளவு கதறி அழுதோம், அந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காம தேவ சமூகத்தில் ஒரு பயங்கரமான நிசப்தம், அமைதி காணப்படும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்னா, ஆண்டவனை கைவிட்டுட்டாரோ, அவர் என்ன மறந்துட்டாரோ அப்படின்ற எண்ணம் தான் வருகிறது. யோபு கூட ஒரு கட்டத்துக்கு மேலே கர்த்தருடைய வார்த்தை தனக்கு உண்டாகலை அப்படின்னு தெரியும் போது, நான் எந்த பக்கம் தேடி பார்த்தாலும் கர்த்தர் என் கண்ணுக்கு ஆப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அதை பதிவு செய்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பாருங்களேன். அப்போது ஒரு தேவ பிள்ளைக்கு தேவ சமூகத்திலிருந்து பதில் கிடைக்காம ஆண்டவர் அமைதியாக இருக்கக்கூடிய தருணங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப வலி மிகுந்த தருணங்கள். அந்த தருணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆண்டவர் நம்மளை மறந்துட்டார் போல இருக்கு, ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டார் போல இருக்கு, நம்ம செஞ்ச தப்பு நிமித்தம் கர்த்தர் நம்மளை தண்டிக்கிறார் போல இருக்கு அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அப்படி நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீங்கன்னா இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுங்களா? ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்றாரு. பாருங்க, இது ஒரு சாதாரணமான கம்பேரிசன் கிடையாது. ஆண்டவர் இங்க சொல்ற காரியம் என்னன்னா, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ. அதாவது இங்க எந்த ஸ்திரீயை குறித்து சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க ஆங்கில மொழிபெயர்ப்புகளை வாசிக்கும் போது அங்கே உங்களுக்கு தெளிவாய் தெரியும், நர்சிங் மதர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தாயாரை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அந்த தாய் கூட தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறக்க முடியுமா? அவ மறந்தா கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்றார். அதாவது மறக்க முடியுமான்றதை விட அவ மறக்க முடியுமான்றது அங்கே ஆச்சரியமான ஒரு கொஸ்டின் மார்க். ஏன் அப்படின்னா, பால் கொடுக்கிற அந்த தாய்மார்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, குழந்தை வந்து அந்தந்த டைமுக்கு எப்படி பால் கொடுக்குதோ அதற்கு தகுந்த விதமாக பால் வந்து அந்த தாயாருக்கு சரியாய் சுரந்து காத்திருக்கும். ஒருவேளை குழந்தை அந்த பாலை ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூணு வேளைன்னு ஸ்கிப் பண்ணும் பொழுது அந்த தாயாருடைய சரீரமே என்ன பண்ணும் அப்படின்னா, குழந்தை பால் குடிக்கல அப்படின்றத அந்த தாயாருக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கும். சரீரத்தில் அந்த தாயாருக்கு ஃபிசிக்கலாக அவங்க சரீரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பால் கட்டிரும், அது நெறி உண்டாகும், ஜுரம் வரும். குழந்தை பாலை குடிக்கல அப்படின்னா அந்த தாயாருக்கு அவங்க மெமரி மறந்தா கூட சரி, அவங்க சரீரம் பயாலஜிக்கலாக அவங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தும். அவங்க குழந்தை இன்னும் பால் குடிக்கல, பால் ரெடியாகி வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு, குழந்தை பசியில் இருக்குன்றத அவங்க சரீரமே அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அப்படின்னா அந்த ஸ்திரீ தன் பிள்ளை பால் குடிக்காம இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, தன் பிள்ளைக்கு பால் கொடுக்கப்படலை அப்படின்றத மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒருவேளை அந்த ஸ்திரீ கூட தன் இருதயத்தை கடினப்படுத்திக்கிட்டோ இல்லைன்னா மறந்தோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனாக போயிட முடியும். ஆனால் நான் உங்களை மறப்பதில்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, நடக்க முடியாத விஷயம், ஒரு ஸ்திரீ ஃபீட் பண்ணுற அந்த மதர் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கலன்றத அவங்களால நிச்சயமாக வந்து மறக்க முடியாது. அது அப்படி மறந்துட்டு அந்த குழந்தைய இக்னோர் பண்ணிட்டு மற்ற காரியத்தை அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா அவங்க சரீரமே அவங்கள உந்தி தள்ளும், நீ இன்னும் பால் கொடுக்கல, நீ கொடுத்தாகணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணும். அப்போது அவங்க மறந்தாலும் அவங்க சரீரம் அவங்கள மறக்க விடாது. அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, அந்த ஸ்திரீ நினைவு கூற முடியும் அப்படின்னா, உன்னை உண்டாக்கின உன் தேவனாகிய நான், உன்னை ஜெனிப்பித்த உன் தேவனாகிய நான், உன்னை ஒவ்வொரு நாளும் போஷித்து பராமரித்து நடத்தி கொண்டிருக்கிற உன் தேவனாகிய நான் உன்னை மறப்பேனோ அப்படின்னு கேட்கிறார். உங்களை நான் மறக்கலை, உங்களை மறந்து போவதற்கு நான் அநீதியுள்ள தேவன் இல்லை அப்படின்றார். அவர் உங்க தகப்பன், அவர் உங்களை மறக்க மாட்டார். தாயை போல உங்களை பராமரிப்புன்னு சொன்ன தேவன் எப்படி உங்களை மறந்து போவார்? அவர் சொல்றாரு, நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா 49:16, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன் இருக்கிறது. பாருங்க, அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் மறந்து போவதற்கு நீ எங்கேயோ இல்லை, நான் உன்னை என்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். அந்த உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சிலர் அதை எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்க அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை குறித்த எல்லா பிளான்ஸுமே என் உள்ளங்கைகளில் வரையப்பட்டிருக்கு, நான் எப்படி நிர்ணயம் பண்ணணும் அப்படிதான் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய மதில்கள் எப்போதும் எனக்கு முன் இருக்கிறது அப்படின்னா உன்னுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றது நான் என்ஷூர் பண்ணிக்கிறேன். அதாவது நீ பாதுகாப்பாக இருக்கிறியா இல்லையான்றத நான் ஒவ்வொரு நாளும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய கண்ட்ரோலில் தான் நீ முழுசாக இருக்க அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஆனால் நமக்கு எப்படி இருக்கு? நம்மளை யாருமே கண்டுக்காம கைவிட்டு நம்ம ஏதோ ஒரு பரிதாபமான நிலையில இருக்கிற மாதிரி, நமக்குன்னு இறங்க இந்த பூமியில ஒருத்தருமே இல்லையா நம்ம கத்தி கூப்பாடு போடுற மாதிரியான சூழ்நிலைக்குள்ள கடந்து போகிறோம். ஆனால் அப்பா சொல்றாரு, Everything is in my control. எல்லாமே என்னுடைய கரத்திற்குள்ள, என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ள இருக்குது மகளே, மகனே, நீ இதை நினைத்து கலங்காத அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். அப்போ பாருங்களேன், நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய நெருக்கம் அதிகமாகும் போது, கர்த்தர் அமைதியா இருக்கும்போது, ஏன் ஆண்டவரை மறந்துட்டீங்க, ஏன் ஆண்டவரை கைவிட்டுட்டீங்க, இல்லைன்னா இப்படி கேட்குறோம், மறந்துட்டாரோ, கைவிட்டுட்டாரோ, நான் செஞ்ச குற்றத்தை நிமித்தம் என்னை ஒப்பு கொடுத்துட்டாரோ, இப்படியெல்லாம் நினைக்கிறோம். அப்பா சொல்றாரு, இல்லை, நான் உன்னுடைய அம்மா, நான் உன்னுடைய அப்பா, நான் உன்னை பெற்றேன், நான் உன்னை ஜெனிப்பித்தேன், எப்படி உன்னை மறந்து போவேன்? உன்னை குறித்த எல்லா பிளான்ஸும் பக்காவாக என் கையில் இருக்குது, நான் எப்படி பிளான் பண்ணணும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு அப்படின்றாரு. அப்போது நமக்கு ஏன் அந்த மாதிரியான எண்ணம் வருகிறது? நான் எங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலிமா அதை புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன் பாருங்களேன். இப்போ ஒரு குழந்தை நல்லா பசி எடுத்து போச்சு, அந்த குழந்தைக்கு, பிள்ளைக்கு பசி எடுத்து போச்சு. இப்போ பிள்ளை என்ன பண்ணுதுன்னா, அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு கேட்குது. அம்மா ஆக்சுவலி அந்த பிள்ளைக்காக, அந்த பிள்ளைக்கு பசி நேரம் வரும்னு சொல்லி சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு காரியமாக ஒவ்வொரு காரியமாக அவங்க ஆர்கனைஸ் பண்ணி சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளை ரொம்ப பசின்னு தேம்பி தேம்பி வீடு கூரை பிச்சுக்கிற அளவுக்கு கதறி அழுதா கூட, சமையல் முழுமையாய் செய்யப்படாத பதார்த்தத்தை எடுத்து அம்மா அந்த பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க. மாறா என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளைய கம்ஃபர்ட் பண்ணுவாங்க. டே பிள்ளை கொஞ்சம் பொறுத்துக்கோடா, கொஞ்சம் பொறுத்துக்கோமா, இதோ செஞ்சிடுறேன், அதோ முடிஞ்சிடுச்சு, இங்கே பாரு இவ்வளோ ரெடி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான், வால் கிளாக் காட்டுவாங்க பாரு, இந்த முள் இங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே மம்மி உனக்காக ரெடி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்வாங்க. அந்த பிள்ளை அந்த முள்ளையே பார்த்துன்னு உக்காந்துன்னு இருக்கும். கரெக்டுங்களா? நல்லா அந்த பதார்த்தம் ருசிகரமாய் சமைக்கப்பட்ட பின்பு அதை அந்த அம்மா தான் கூட சாப்பிட மாட்டாங்க. கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு முழுசாக கொடுத்து அந்த பிள்ளை அதை சாப்பிட்டு பசியாறி போதுமா வயிறு ஃபுல், இனி எனக்கு முடியாதுன்னு சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் அந்த தாய் அதில் கை வைப்பாங்க. அப்போ நீங்கள் பாருங்களேன், இதே தான் கர்த்தர் இன்னைக்கு நமக்கும் செய்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போதான் நம்முடைய காரியத்தை கர்த்தர் டீல் பண்ணி நமக்காக அந்த ப்ராசஸ் செய்துட்டு இருக்கிறார். அம்மா எப்படி அந்த சமையலை செய்து கொண்டிருக்கிறாங்களோ அது போல கர்த்தர் என்ன பண்றாருன்னா, நீங்க எந்த காரியமாய் விண்ணப்பம் பண்ணீங்களோ, எந்த காரியத்துக்காக காத்திருக்கிறீங்களோ அந்த காரியத்தை குறித்து அது ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கிற டைம்ல நம்ம கண்ணீர் எவ்வளோ வடித்தாலும், எவ்வளோ அழுதாலும், எவ்வளோ கூப்பாடு போட்டாலும் எப்படி இருக்கும்னா, கர்த்தர்கிட்ட இருந்து ஒரே ஒரு வார்த்தை தான் வரும், கொஞ்சம் பொறுத்துக்க மக, எனக்காக காத்திருக்கிற நீ வெட்கப்பட மாட்ட, நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன்னு சொல்லி எதிர்காலத்தில் நடக்க போகிற காரியங்களெல்லாம் சொல்லி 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 நம்மளை தேற்றுவார். ஆனால் நம்ம கைக்கு ஒன்றும் வந்த பாடு இருக்காது. ஏன் வரல அப்படின்னா, ஏன்னா இன்னும் கர்த்தர் அவைகளை கொண்டு ஏதோ சில ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிறார். எப்போ கையில் கொடுப்பார்? அந்த ப்ராசஸ் முழுமையாய் முடிந்து, எப்படி அந்த தாய் சாப்பிட்றதுக்கு ருசியுள்ள பதார்த்தமாய் அந்த பொருள் சமைக்கப்பட்ட பின்பு அந்த பிள்ளைக்கு கொண்டு வந்து கொடுப்பாளோ, அதே போல உங்க வாழ்க்கைக்கு தகுந்த அற்புதமாக அதிசயமாக அந்த காரியத்தை உண்டாக்கி அதை கர்த்தர் உங்க கையில கொண்டு வந்து கொடுப்பார். அது வரைக்கும் இருக்கிறது காத்திருக்கும் காலம். இந்த காத்திருக்கும் காலம் உண்மையிலேயே வலி, உண்மையிலேயே வேதனை. இந்த காலத்தினுடைய அந்த அந்த இன்டென்சிட்டி தான் உங்களை என்ன யோசிக்க வைக்குது அப்படின்னா, ச்சே கர்த்தர் கூட மறந்துட்டார் போல, ச்சே கர்த்தர் கூட கைவிட்டுட்டார் போல அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வருது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, உங்கள் அப்பாவா உங்கள் அம்மாவா உங்களை ஜெனிப்பித்த கண்மலையாக இருக்கக்கூடிய அந்த தேவன் உங்களை மறக்க மாட்டார். அவர் மறக்கிற தேவன் அல்ல. அவர் என்ன சொல்றார், எல்லா பிளான்ஸ் என் கையில் இருக்குது, எல்லா கண்ட்ரோல் என் கையில் இருக்குது. உன் வாழ்க்கையில் எதையாகிலும் செய்யணும்னா என்னை மீறி சத்துருவாலேயோ மனிதர்களாலேயோ உன்னாலேயோ கூட எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நீங்கள் இனிமே கர்த்தரை மறந்துட்டாரா, கர்த்தரை கைவிட்டுட்டாரா அப்படி கேட்காம நீங்கள் கர்த்தரை நம்புங்க. உங்கள் பிளான்ஸ் எல்லாமே அவருடைய கரத்தில் இருக்குது. உங்களுடைய பாதுகாப்பின் மதில் எப்படி இருக்குன்றதை எவ்ரி மினிட் அவர் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறார். எவ்ரி செகண்ட் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார் என்கிற வசனத்தின் மேல் நடத்துகிறார். ஒருவேளை லிட்ரலாக நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி எந்த அடையாளங்களை பார்க்க முடியாமல் இருக்கலாம், எந்த விதமான அதிசயங்களை பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் வார்த்தை உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கா? கர்த்தர் கம்ஃபர்ட் பண்ணிகிட்டே இருக்காரா? காத்திருக்க வச்சுட்டே இருக்கிறாரா? அவர் தான் காத்திருக்க வைக்கிறாருன்னு தெரியுதா? எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நம்ம காத்திருந்து தான் ஆகணும். ஏன்னா பாதியில் கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தாருன்னா அந்த பொருளை நம்மளும் சாப்பிட முடியாது, நம்ம பசியும் ஆறாது, அந்த பொருளும் வேஸ்ட்டாக போகும். முழுசாக செஞ்சு கொடுத்தாதான் நம்ம பசி ஆறும். நீங்கள் பாருங்கள், அந்த வசனத்தை மேற்கொண்டு வாசிக்கும் பொழுது கர்த்தர் அப்படி தன் பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் அவங்க காத்திருந்த காலத்தில் காத்திருந்த காரியத்திற்காக அதிசயத்தை செய்தார் என்று பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலையும் கூட எந்த காரியத்துக்காக காத்திருந்தோமோ அந்த காரியத்தில் நமக்கு யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்ம புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அதிசயங்களை அவர் செய்வார். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சர்ப்ரைசஸை உங்களுக்காக அவர் வைத்திருக்கிறார். எனவே கர்த்தர் என்னை மறந்துட்டார், கர்த்தர் என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை ஒப்பு கொடுத்துட்டார் அப்படி சொல்லாமல், எங்கள் அம்மா கூட என்னை மறந்து போகலாம், என் கர்த்தர் என்னை மறக்க மாட்டார்னு விசுவாசமாக அறிக்கை பண்ணுங்க. அது கர்த்தரை மகிமைப்படுத்தும், கர்த்தரை மகிழ்ச்சியாக்கும். நம்ம அப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்து வாழ பழகுவோம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றிப்பா. இந்த நாள் எங்களோட பேசியிருக்கீங்க. நான் உன்னை மறக்கலை, நான் உன்னை கைவிடலை, நான் உன்னை ஒப்பு கொடுக்கலை, நான் உன்னை ஒவ்வொரு நிமிஷமும் நடத்தி கொண்டிருக்கிறேன். என் கிரியை வெளிப்படும் வரை நீ காத்திரு. நான் உனக்காக நீ எண்ணி முடியாத, நீ நினைத்து பார்க்காத அதிசயங்களை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எங்களோட பேசியிருக்கிறீங்க. அப்படியே நீங்கள் செய்ய போகிறீங்க. அது வரைக்கும் அப்பா, இந்த காத்திருக்கிற காலம் எங்களை சோர்வுக்குள்ளே தள்ளாதபடி பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்தி நடத்துங்க. அன்பு கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.